சாய்ராமா. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காபி சாப்பிட்டீங்களா? Right, okay. சூரிய என்ன பண்ணுறான்னு தெரில.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு.
ஒன்றும் கேட்காது.
நாளைக்கு.
ஒன்றும் கேட்காது.
அப்பா அம்மா நாளைக்கு.
அதாவது இங்கே ஆன் பண்ண தோரம் வரேன், வரேன், வரேன். இன்னைக்கு என்ன கிழமை?
சனிக்கிழமை.
மூஞ்சி காமி. மூஞ்சி காமி, மூஞ்சி காமின்னு. என்ன பாரு, சரி. நீ என்ன கிழமை?
சனிக்கிழமை.
ஃபேன் சவுண்டு கர கர கரன்னு கேட்கும். இன்னைக்கு என்ன கிழமை?
சனிக்கிழமை.
என்ன பண்ணோம்?
தாடி மீசை.
தாடி மீசை எடுத்துட்டா?
கம்முட்ரா பாபு.
தாடி மீசை எடுத்துட்டா?
பம்பம் எடு.
ஐயோ, நீ பாவம் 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 நடிப்ப.
பம்பம் எடு.
தாடி மீசை எடுத்தா நீ எப்படி இருப்ப?
பம்பம்.
அழகா இருப்பியா, மாப்பிள்ளையா இருப்பியா?
வெள்ளை.
வெள்ளை ஆயிடுவியா?
வெள்ளை.
சரி, தாடி மீசை எடுத்துடவா? கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு. இருங்க, தாடி மீசை சாப்பிட்டு வந்துடுவோம்.
தாடி மீசை வெள்ளை.
சரி, ஓகே.
டப்பா நீட்டு.
நீட்டாக இருக்கேன்.
வட்டம் டப்பா வாட்டா.
ஓகே.
வட்டம் டப்பா, வட்டம் டப்பா வாட்டா.
சேவிங் செட்டு புது டப்பா மாதிரி அதை சொல்கிறான். Right, okay.
மாத்து டப்பா மாத்து நானு.
ஓகே.
కెమెరా కొను కలే. எண்ணி மச்சா பாபு.
சரி, சரி.
எண்ணி மச்சா.
ஓகே, பேசிட்டு தண்ணி குடிக்கிறேன். ஓகே. ஸ்ரீஹரி புசசி கொரியர் தடவை ஸ்ரீஹரிக்கு thanks சொல்லிட்டேன்.
தெகு.
கொன்.
எப்பா வை.
அப்படியே, அப்படியே.
எப்பா வை.
கலானி அவை அவை. பேசிட்டு தண்ணி குடிக்கிறேன். எப்படிங்க இருக்கேன் ஷேவ் பண்ண அப்புறம்?
வெள்ளை, வெள்ளை.
நான் அழகா இருக்கேனா, சூர்யா அழகா இருக்கானா?
நானு.
ஏங்க, பொய்.
நானு.
நான் தான் டி ராஜ் இந்த மாதிரி. ஏ டண்டனக்கா, ஏ டனக்கு நக்கா.
கும்ம TV. Babu, two one two three gun. கும்ம TV me. ఎండక TV.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட
வத்து விட்ரு பாபு, வத்து விட்ரு.
சரி.
பாபு, 1 2 3 கன். ఎండక TV பாக்க.
TV பார்க்க நோட்டு நான்.
மதியாதார் தலைவாசல் மிதிக்காதே என்று
வணக்கம். வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி நைட்டி தோசை இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு லட்டு பாயசம் லட்டு தேங்காய் மாங்காய் தேங்காய் சாப்பாடு மாங்காய் சாப்பாடு தேங்காய் மாங்காய் சாப்பாடு அன்னாசி பழம் பால் பழம் சீத்தாப்பழம் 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 சிக்கப்பக்காய் கொத்தமல்லி உப்புண்டை வடை பாயசம் லட்டு படப்பு படப்பு கண்ணு கண்ணை தின்னு மூக்காக்கை அவாக்காய் முட்டை மண்டக்காய் முள்ளங்கி முள்ளங்கி அவாக்காய் முள்ளங்கி முட்டை முட்டை தோசை முட்டை தோசை அவாக்காய் சிக்கப்பக்காய் பொட்டேட்டோ பூரி பொட்டேட்டோ பூரி அவாக்காய் பீன் அவாக்காய் அன்னாசி பழம் தக்காளி பூ தக்காளி முட்டை தோசை முட்டை.
மனிதனுக்கு அவ்வை பேசிட்டியா? மதியாதார் தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
நேத்து கரண்ட் இல்ல.
ஆமாம், நேற்று current full day low.
Current இல்ல.
எனக்கு நிறைய பேர் கேட்டிருங்க, வீடியோ இப்போல்லாம் ரொம்ப லேட் ஆகுது போகிறதுக்குன்னு. ஒன்று நம்மளுக்கு வேலை இருக்கு.
வெள்ளை போச்சுவா போச்சுவா.
கரண்ட் வர இல்லை நேற்று, முந்தா நேற்று நைட்டு. இப்போ வெயில் காலன்றதால கரண்ட் அடிக்கடி போகுது. உங்கள் ஊரில் அது மாதிரி போதா? நேற்று நைட்டு கூட கரண்ட் போச்சு தெரியுமா?
கண்ணு கண்டு.
அதான் போயிட்டு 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 வருதுன்றான்.
கண்ணு.
ஆ.
டேபிளை, டேபிளை.
இப்படி போயிட்டு வருதான். Right, okay, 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 okay. இன்றைக்கி சூரி வந்து ஷேவ் பண்ணியாச்சு, அழகாயிட்டான்.
வெள்ளை.
மாப்பிள்ளை ஆயிட்டான்.
வெள்ளை.
வெள்ளை ஆயிட்டான், மாப்பிள்ளை ஆயிட்டான்.
வெள்ளை.
இல்லை, கருப்பு.
வெள்ளை.
அப்போ நான் யாரு?
தாஜிமேட்டை பாபு 1 2 3 கண்ணு எனக்கு டிவி.
ஆ. நல்ல நல்ல அழகான, பண்பான, அடக்கமான, குடும்பத்துக்கு ஏற்ற அழகான, சூரிக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு நல்ல பொண்ணாக இருந்தால் சொல்லுங்கள்.
டிவி பார்க்க நான். காம் காம்.
சூரி கக்கூஸ் போனான்னா நல்லா கழுவி.
டிபுட்டுதாக்கா.
நானே எத்தனை நாள் செய்கிறது?
தாஜிமேட்டை.
எப்பா சாமி, விட்டுடா சாமி, வலிக்க ஆரம்பிச்சிடும். வேணாம், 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 வேணாம். சரி, வேணாம் சொல்லு, வேணாம் சொல்லு. வேண்டாங்க, வேண்டாம்.
தம்பி, தாஜிமேட்டை.
போட்டு வலிச்சான்னா விட முடியாது. இல்லை, சரி, டேட் சொன்னியா இன்னைக்கு?
தப்புக்கா மீ மீ தப்புக்கா.
தப்பா உட்காரு, நேரம் உட்காரு. ரெண்டும் ஒரே டேட்டு தான்.
8 10 6 4.
ஆ ஆ.
மேத்தி போட்டல.
ஐயோ, அது 2025 போடல, வெறும் 25 மணி போட்டிருக்கு. இன்னைக்கு என்னமோ போட்டிருக்க.
7 7. 7 7.
கருட தரிசனம் இன்று. இங்க என்ன போட்டிருக்கு? மாத சிவராத்திரி. ஒரு ஒரு கண்டு ஒன்று போட்டிருக்காங்க. அதாவது நம்மளுக்கு வயசாகுது, நம்மளுக்கு வயசாகுது எப்போ தெரியும்னா, இந்த மாதிரி கேலண்டர் இருக்கிற லெட்டர்ஸ் எப்போ படிக்க முடியலையோ அப்போ நம்ம கவுண்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, வயசாயிடுச்சுன்னு அர்த்தம்.
நண்டு கம்பி போடு.
ஆ.
டன் போட்டு கம்பி.
ஆமாம் ஆமாம். எங்கள் அப்பாலாம் கிட்டத்தட்ட 60 வயசுல கண்ணாடியே போட்டார். இப்போ நான் 55 வயசுல கண்ணாடி போட வேண்டியதாக இருக்குது. அதுவும் நான் வந்து இந்த பவர் கிளாஸ், ரீடிங் கிளாஸ் மட்டும் தான் போடுறேன். அதுவே கண்ணு தெரிய மாட்டேங்குது. நான்லாம் ஃபோன் நிறைய பார்க்குறது இப்போல்லாம், எடிட்டிங் பண்ணுறது, ஜாயின் பண்ணுறது, கட்டிங் பண்ணுறது, வீடியோ போடுறது நிறைய. நீங்களாம் கம்மியாக பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு தான் எனி டைம் பண்ணிட்டு இருக்கிறது, போடுறது, எடிட்டிங் பண்ணுறது, அதே தான் வேலை. சரி, டேட் சொல்லிட்டே இல்லை இன்னைக்கு? டேட் சொல்லிட்டே இல்லை?
8 10 6 4.
ஆ, right, okay.
மேத்தி போட்டல.
சரி, பாய் சொல்லு. டைம் ஆகுது, டைம் ஆகுது. இன்னைக்கு குளிக்கணும். நான் கொஞ்சம் வெளியே போட்ட வெளியே இருக்கேன் இல்லையா?
வெளியே?
ஆமாம், வெளியே போனேன். வந்து இது வீட்டில் இருப்பேன். வெளியே போனால் இவன் பயந்துருவான். இப்போ பாருங்க, அப்போ இப்போ வித்தியாசம்.
ச்சே, உன்னை போலே அளவோடு உறவாட வேண்டும். இந்த அந்த பாட்டு காலையில மண்டையில் ஓடின்னு இருக்கு. காலையில் அந்த பாட்டு கேட்டேன். பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே, கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. இந்த பாட்டு நீங்கள் நல்லா ஆராய்ஞ்சு நல்லா நல்லா கேட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நிறைய மீனிங் இருக்கும் இதில். ஆமாம், நம்மளை யார் மதிக்கலையோ அவங்க வீட்டு வாசல்ல மிதிக்கவே கூடாது. தலையே போனால் உயிரே போனாலும்.
பாம்பு.
தண்ணி வந்துச்சு, தண்ணி வந்துச்சு, தண்ணி குடிச்சு வந்துட்டா?
பாம்பு.
தண்ணி தானே?
ஆ.
எனக்கு கேன் தண்ணி வந்துச்சு. பாய் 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 சொல்லு, பாய் சொல்லு.
பாய் பாய்.
அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
ஐயோ, டூ டூ.
அப்புறம் பார்க்கலாம்.
பார்க்கணும். கண்ணு காடுறா.
ஆ, ஓ, போடு, போடு, புடி, புடி, புடி.